சகோ வணக்கம்.
ஜி வணக்கம் ஜி.
எப்படி இருக்கீங்க?
Super good. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
சூப்பர்.
உங்களுடைய பெயர், அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
ஜி, என்னோட பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீவ ஜனார்த்தனம். நம்ம கம்பெனியோடைய பேர் வந்து ஃபார்மோடைய பேர் வந்து my farm factory.
Okay.
From Kokkarayanpettai, nearby ஈரோட்டுக்கு 7 kilometre சரௌண்டிங்கில் வந்து நம்ம ஃபார்ம் இருக்குது.
Okay okay.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா மேட்டூருக்கு பக்கத்தில் தோட்டக்காடுங்கிற ஒரு ஏரியாவுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து நம்ம வந்து BuyBack வேண்டி வந்திருக்கோம்.
ம் ம்
நம்ம ஃப்ரெண்டு நம்ம நண்பர் மணிங்கிறவர்கிட்ட நம்ம சிக்ஸ் தந்திருந்தோம்.
ஓகே.
அதை வந்து BuyBack பண்ணதுக்கு வேண்டி இப்போ நம்ம இங்கே வந்திருக்கோம்.
ம் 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 பேசிக்காக நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அதாவது கொக்கராயன்பேட்டையில் இருக்கிற அந்த ஃபார்ம் my form ஃபேக்டரின்னு நினைக்கிறேன். அந்த ஃபார்ம்ல வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், என்ன உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம்?
ஜி, நம்ம வந்து பெருவடை கோழி வந்து சிக்ஸ் வந்து ரெடி பண்ணி தந்துட்டு சிக்ஸ் 1 டே சிக்லேருந்து 3 மந்த் சிக் வரையும் நம்ம தந்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
அங்கேருந்து சிக்ஸ் வந்து ப்ரொடக்ஷன் ஆகும்.
ம்
இவங்க நம்மக்கிட்ட வந்து BuyBack பண்ணுறேன், நானும் பண்ணுறேன், உங்கள் டீமோட நானும் ஜாயின் பண்ணிக்கிறேங்கிறப்ப அவங்களையும் உள்ளே இழுத்து போட்டு நாம மட்டும் வளரக்கூடாது இல்லையா, நம்மளோட ட்ராவல் பண்ணுறவங்களையும் வளர்த்தி விடணும்ல.
ம் ம் ஓகே.
ஸோ அதுக்கு வேண்டி BuyBack system கொண்டாடலாம்.
இந்த BuyBack சிஸ்டம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, இது வந்து புதுசா இருக்கு. ஏன்னா நாட்டுக்கோழி வளர்ப்புல யாருமே BuyBack அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் இது வரைக்கும் கொண்டு வந்ததா எனக்கு தெரியல. இதை கமர்ஷியலா எப்படி பண்றீங்க, எப்படி வந்து இந்த ஒரு ஐடியா வந்துச்சு, ஏன் பண்ணிட்டு இருக்கோம்?
ஜி, கமர்ஷியலாக பண்ணுறதுங்கிறத விட நம்மளுக்கு முன்னாடி வந்து இந்த ஐடியா வந்து தந்துட்டே போயிட்டாங்க பிராய்லரில்.
ம் ம்
ஸோ அதை வந்து நம்ம ஏன் வந்து நாட்டுக்கோழியில் பண்ணக்கூடாதுன்னு தான் இந்த BuyBack சிஸ்டத்தை வந்து நம்ம கொண்டாந்தது.
ம்
இவங்களுக்கு வந்து இவங்க வளர்த்துற வேலையை மட்டும்தான், ப்ரொடக்ஷன் வேலையை நான் பார்த்துருவேன், வளர்த்துற வேலையை இவங்க பார்த்துருவாங்க.
ம் ம்
சேல்ஸுக்குன்னு வந்து ஒரு டீம் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
ம்
சேல்ஸ் வந்து அந்த டிபார்ட்மெண்ட் பார்த்துக்குவோம்.
சரி.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குஞ்சுகளை வந்து நம்ம கொடுத்து அதை அவங்க வளர்த்துனதுக்கப்புறம் நம்ம வந்து BuyBack பண்ணுறோம்.
ஆமாம்
இதனால நமக்கு என்ன ப்ராஃபிட் கிடைக்கும்? பண்ணையாளருக்கு என்ன ப்ராஃபிட் கிடைக்கும்?
சார், பண்ணையாளருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 சிக்கு எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
100 சிக்கு எடுக்கிறப்ப அதோட காஸ்ட் வந்து ஒரு 80,000 ரூபாய் வந்து அந்த பேட்ச் வளர்றதுக்கு ஆகும்.
ஒரு 100 குஞ்சுகள் வந்து முழுசாக வளர்ந்து சேர்த்துறதுக்கு 80,000 ரூபா ஆகுமா?
சார் 200 குஞ்சுக்கு வந்து 80,000 ரூபாய் ஆகுது.
ஓகே.
200 குஞ்சுக்கு 80,000 ரூபாய் ஆகுது.
ம்.
ஒரு 20 சிக்ஸ் வந்து மார்டாலிட்டி ஆகட்டும், 20 to 40 chicks வந்து மார்டாலிட்டி ஆகட்டும், நோ இஷ்யூ.
ம். ஓகே. கிட்டத்தட்ட ஒரு 160 கோழிகள் வந்து நம்ம வளர்த்தி எடுக்கிறோம்.
அதுக்கப்புறமேட்டு 160 கோழி இருக்கும். ஒரு 160 கோழிக்கு 500 ரூபாய் மேனிக்கு என்ன ஆச்சுங்க?
ம்.
அப்படி வந்து இவர் மந்த்லி மந்த்லி ஒரு 200 சிக்ஸ் எடுக்கிறப்ப மந்த்லி இன்கமே வந்து அவருக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 80,000 ரூபாய் கிட்ட ரீச் ஆகும்ல.
ம். ஓகே. பேட்ச் பை பேட்சாக வளர்த்தும் போது.
யா ஆமாம், மந்த்லி மந்த்லி பேட்ச் பேட்சாக வளர்த்துறாரு.
சரிங்க. ம்.
ஒரு பேட்ச் சேல் பண்ணுறாரு, அடுத்த மாதம் இன்னொரு பேட்ச் சேல் பண்ணுவார்.
ம். ம்.
அப்படிங்கிறப்ப அவருக்கு மந்த்லி இன்கம் வந்து ஒரு 80,000 வந்து நம்மளால வந்து ஏர்ன் பண்ணி தர முடியும்.
ம்.
ஸோ அதனால தான் இந்த BuyBack சிஸ்டத்தை வந்து இவங்களுக்கு நம்ம தந்ததே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோழியை நீட்டாக வளர்த்துங்க, மீதியெல்லாம் நாங்கள் பார்த்துக்கோங்க.
ம். ம்.
எந்த ஆலோசனையாக இருந்தாலும் கேளுங்க, எந்த டைம்னு இல்லை, எது வந்தாலும் டவுட் கேளுங்க.
ஓகே.
அதுக்கு உண்டான மெடிசன் வந்து நாங்கள் பக்காவாக வந்து தந்துடுறோம்.
சரி.
அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டுக்கும் வந்து என்னென்ன பண்ணணும்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவோம்.
ம். இந்த BuyBack சிஸ்டம்ங்கிறது எத்தனை ஆண்டு காலமா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க? இல்ல எத்தனை நபர்களுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க? எத்தனை பண்ணையாளர்கள் உங்ககிட்ட இருக்காங்க?
ஜி, நம்மக்கிட்ட இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7 பண்ணையாளர் இருந்தாங்க. லாஸ்ட் டைம் நம்ம சேனலில் போடுறப்பயே வந்து பார்த்தீங்கன்னா 10 பேர் தான் வந்து டார்கெட் வச்சுருந்தோம். இப்போ வந்து 7 பேர் வந்துருக்காங்க.
ம். ம்.
அதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆனந்தன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம்.
ம்.
இப்போ செகண்ட் பேட்ச் வந்து நம்ம மணி. ஆனால் மணி வந்து எனக்கு ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும்.
ம். ம். அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க.
3 வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும்.
ம்.
ரீசெண்டாக தான் இப்படி BuyBack பண்ணுற மணின்னு சொல்கிறப்ப தான் நானும் இதில் சேர்ந்துக்கிறேண்ணா அப்படின்னு சொன்னபடி.
ம். எவ்வளவு சிக்ஸ் எடுத்திருக்காரு? எவ்வளவு பேட்ச் வச்சிருக்காரு அவர் இப்போ உங்ககிட்ட?
ஜி, இதுவரையும் வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு 800 சிக்ஸ் எடுத்திருக்காரு, ஒரு 4 பேட்ச் வச்சிருக்காரு.
இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நாட்டுக்கோழி வளர்ப்புல பொதுவா வந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா குஞ்சுகள் வாங்குறது தான். ஏன்னா குஞ்சுகள் வாங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி இஷ்யூஸ் அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்றாங்க. நிறைய கிராஸ் கோழிகள் வந்துருது, ஒரிஜினல் பெருவடையா இருக்கிறது இல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. உங்களுடைய பழைய வீடியோக்களை கூட அப்படி நிறைய கமெண்ட்டுகளை நாங்க பார்த்திருக்கோம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா குஞ்சுகள் வந்து தெளிவா இல்ல, பாத்தீங்கன்னா இடையில வந்து அந்த குவாலிட்டி இஷ்யூஸ் வருது, இல்ல கிராஸ் கோழியா வருது அப்படிங்கிறதும், அதே மாதிரி வந்து டெலிவரி கரெக்டா கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறதும், இதை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஜி ஓகே, நம்ம இப்போ வந்து டெலிவரி ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போ டெலிவரிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 500 பேரண்ட் வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த 500 பேரண்ட்லேயுமே வந்து நம்மளுக்கு சராசரியாக வந்து ஒரு 80 to 60 முட்டை வந்து நம்ம ரெகுலராக எடுக்கலாம்.
ம்.
அந்த 80 to 60 முட்டையில் வந்து நம்மளுக்கு
ம்.
ஒரு 60% வந்து நம்ம கோழி குஞ்சா எதிர்பார்க்கலாம்.
ம்.
ஆனால் நம்ம ஆர்டர் புக் பண்ணியிருக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 குஞ்சுக்கிட்ட புக் பண்ணியிருப்போம்.
ம்.
அந்த 60 குஞ்சு வர்றதுனால அந்த ஃபஸ்ட்டு பண்ண 6 பேர்த்துக்கு தான் நம்மளால வந்து 6 தர முடியும். பெண்டிங் இருக்க 4 பேருக்கு கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக தான் செய்யுது. ஸோ அந்த கம்ப்ளைண்ட் வராமல் வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னா நான் ஒன்று பேரண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே. ம்.
அதுக்கப்புறமேட்டு அந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒன்று ஒரு எனக்கு டைம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மந்த்தில் வந்து நான் பேரண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிடுவேன்.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறமேட்டு இந்த டெலிவரி கம்ப்ளைண்ட்டுங்கிறது வந்து லேட் ஆகிற கம்ப்ளைண்ட் வந்து வராது.
ம்.
அதுக்கப்புறம் இந்த கொஷின் கேட்டீங்க, நம்மகிட்ட சிக்கு குவாலிட்டி இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டிருந்தீங்க.
ம்.
சிக்கு குவாலிட்டி நம்மக்கிட்ட இல்லைங்கிறத வந்து நான் வந்து சொல்லி புரிய வைக்க முடியல.
ம்.
ஸோ வந்து நம்ம இங்கே மணி நம்ம நண்பர் மணியுடைய ஃபார்முக்கு வந்து வந்திருக்கோம்.
ம்.
மேட்டூரில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது.
ம்.
அவர்கிட்ட நம்ம வந்து சிக்கு தரப்பே வந்து நான் இந்த கோழியை வந்து BuyBack பண்ணிக்கிறேன், BuyBack ஸ்கீம்குள்ளே நீங்கள் வந்துருக்கேன் அப்படின்னு சொன்னோம்.
ஓகே.
அவர் வந்துட்டு சரிங்கண்ணா நான் வந்துடுறேன் அந்த ஸ்கீம்குள்ளே அப்படின்னு அவர் சொன்னார்.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட நம்ம 800 கோழி குஞ்சு தந்துருக்கோம். 800 கோழி குஞ்சுமே எந்த ரகத்தில் இருக்குது, என்ன குவாலிட்டியில் இருக்குன்னு நான் சொல்லலை, நீங்களே டேரெக்டாக வந்து பார்த்துங்க.
ம்.
அதுக்கப்புறமேட்டு உங்கள் டவுட் ஏதாவது எதுவாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.
கண்டிப்பா பிரதர். இப்போ ஒரு சிக்கு வந்து உங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா எத்தனை நாட்களுக்கு முன்னாடி நாங்கள் ஆர்டர் பண்ணணும்?
அது 2 months ஆயிடுச்சு. இப்போ இருக்க கண்டிஷனுக்கு 2 months ஆயிடும். பிஃபோர் தான் நீங்கள் பண்ணிதை தான் என்னால் வந்து தர முடியும்.
ம். ஓகே.
வருங்காலத்தில் வந்து கொஞ்சம் முன்னாடி தரத்துக்குண்டான வாய்ப்பு வந்து நம்ம அதான் சொன்னல ஒரு 2 மந்த்துக்கு அப்புறம் நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக தரத்துக்குண்ட பிளான் வந்து போய்கிட்டு இருக்கு.
ம்.
இப்போ தான் பேரண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம். சிக்கு என்ன ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்கோம் பிரதர்?
130க்கு தந்துட்டு இருக்குங்க ஜி. இப்போ ஸ்கீமில் வரவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 சிக்கு எக்ஸ்ட்ரா தரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கீம் போய்கிட்டு இருக்கு.
ஓகே.
அதுவும் ஆமாம் ஆமாம்
சரி, இப்போ வந்து நீங்கள் ஒரு ஸ்கீம் சொல்லியிருக்கீங்களே இந்த BuyBackன்னு சொல்லிட்டு, இப்போ புதுசாக ஒரு பண்ணையாளர் வந்து உங்கள்கிட்ட ஸ்கீம்ல வந்து வரணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது வந்து அக்ரிமெண்ட் மாதிரி ஏதாவது சொல்றீங்களா?
ம்
ஏன்னா எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும். இன்னைக்கு நான் குஞ்சுகள் வாங்குறேன், வளர்த்துறேன், நாளைக்கு நீங்க எடுக்காம போயிட்டீங்கன்னா எனக்கு விற்பனை பண்ண சரி தெரியல, இல்ல சரியா முடியல அப்படின்னா அப்ப என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதுக்கு தான் வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அக்ரிமெண்ட் ஸ்கீம் வந்து போட்டிருக்கோம். அது வந்து நடைமுறைக்கு ஒன்றும் வரல.
ம்.
ஆஃப்டர் தென் இந்த மந்த்து, அதாவது அக்டோபர் மந்த் எண்டுக்குள்ளே வந்து அதுவும் வந்து நம்ம ஸ்கீமில் வந்து கொண்டாந்துருவோம், நடைமுறைக்கு கொண்டாந்துருவோம் அக்ரிமெண்ட் இதை.
ம்.
அவங்க வந்து 180 டேஸ்லேருந்து 200 டேஸ் வரையும் அவங்க வளர்த்தணும்.
ம்.
அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து எடுத்துடணும்.
ஓகே.
அவங்க வளர்த்து வந்து வெளியே வந்து சேல்ஸ் பண்ணக்கூடாது.
ம்.
நம்ம my form ஃபேக்ட்ரியோடைய நிறுவனமே வந்து அதை கலெக்ட் பண்ணிக்கும். அதுக்கு உண்டான பேமெண்ட்டும் சிங்கிள் பேமெண்ட்டில் தந்துடும்.
ஓகே. ஓகே.
அது நம்ம வளர்த்து எடுக்கிறது வந்து எனக்கு எந்த மாதிரி ஃபினிஷிங்கில் வேணும் அப்படின்னு நான் சொல்லிடுவேன் ஃபார்மர்கிட்ட.
ம்.
அவங்க அந்த ஃபினிஷிங்கில் எனக்கு வந்து கோழியை தந்தாங்கன்னா பெட்டர் தானே இருக்கும்.
இது எல்லாமே வந்து அக்ரிமெண்ட்ல அந்த பைலாவா வருது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
Okay okay. நீங்க சொன்ன மாதிரி இந்த திரு மணி அவர்களை வந்து சந்திப்ப பண்ணையாளரை, அவர் வந்து எந்த அளவுக்கு வந்து இந்த ஃபார்மை ரன் பண்ணிட்டு இருக்காரு, அது எப்படி ப்ராஃபிட்டபிளா இருக்கா, என்ன ஏது, உங்களோட BuyBack சிஸ்டம் தான் அவங்க வந்து எப்படி வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காரு, யூட்டிலைஸ் பண்றாரு அப்படிங்கறத எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
ஓகே.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கேன். இப்போ வந்து நம்மளோட ஃபார்ம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி ஒரு இன்ட்ரோ கொடுத்துக்கங்களேன்.
நம்மளுது மேட்டூருங்க சார். இந்த ஏரியா மேட்டூரில் வந்து தோட்டக்காடுங்கிற ஏரியாவில் பழனியாண்டவர் கோயிலுக்கு கீழே அடிவாரத்தில் ஒரு 3 ஏக்கரா ஏரியாவில் இந்த பண்ணை அமைஞ்சிருக்குது.
ஓகே ஓகே. ம். ஓகே.
ம்.
இது பேட்ச் முறையில் பண்ணிட்டு இருக்கிறேங்க சார். ஒரு 4 பேட்ச் 5 பேட்சாக பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஓகே ஓகே,
அது நம்ம ஜீவானம் தான் நமக்கு சிக்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு.
சரிங்க.
அவர்கிட்ட எடுத்து BuyBack முறையில் பண்ணிட்டு இருக்கிறோம்.
BuyBack முறையில் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். ஆ,
இப்போ எத்தனை ஆண்டு காலமா இந்த கோழி வளர்ப்புல ஈடுபட்டு இருக்கீங்க?
ஒரு 5 வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறேங்க சார்.
அதாவது கமர்ஷியல் மெத்தட்ல தொழில் முறையில வந்து ஒரு 5 வருஷமா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
கமர்ஷியல் மெத்தடில் 5 வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஓகே. இப்போ வந்து திரு ஜீவானந்தம் அவர்கள் உங்க கூட தான் இருக்கிறாரு. பாத்தீங்கன்னா அவர்கிட்ட தான் நீங்க சிக்ஸ் வாங்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க சார்.
அந்த சிக்ஸோட குவாலிட்டி என்ன அப்படிங்கிற உண்மைத்தன்மையை சொல்லுங்க. உங்களோட கருத்து என்னவோ அதை சொல்லுங்க.
உண்மையாலுமே நான் வேற எங்கெங்கேயும் எடுத்து பார்த்தேங்க சார்.
சரிங்க.
இந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் சிக்ஸ் எடுத்து வளர்த்திட்டு இருந்தேன்.
ஓகே
இவர் மாதிரி கிளியராக வந்து நமக்கு சிக்ஸ் யாரும் கொடுத்தது கிடையாது.
ஓகே.
எப்படின்னா பெருவடைனா பெருவடை தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை இது வரையிலும்.
ம் ம்.
என்ன
இப்போ பெருவடை அப்படிங்கும்போது எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இந்த இடத்துல வருது. என்னன்னு கேட்டீங்கன்னா, பெருவடையில் வந்து நல்லா பலதரப்பட்ட வகைகளை பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வந்து விளையாட்டுகளுக்காக உருவாக்கக்கூடிய லைனேஜ் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குஞ்சுகள் உற்பத்தி பண்ணக்கூடிய தாய்க்கோழிகள், மதர் ஸ்டாக், அதுக்காக வளர்த்துறவங்க இருக்காங்க. அது போக வந்து கறிக்காக வளர்த்துறவங்க இருக்காங்க. இதுல என்ன மாதிரியான குஞ்சுகளை நீங்க எடுத்திருக்கீங்க, எப்படி வளர்த்திட்டு இருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
நான் கறிக்காக மட்டும்தான் சார் வளர்த்துறதுக்காக நான் எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
சரிங்க.
ஒன்லி கறிக்காக மட்டும் நம்ம கொடுத்துக்கிறோம்.
ம்
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி சிக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு வளர்த்தி அதை வந்து தாய் கோழியாகவும் மாற்றிக்கலாம், அந்த மாதிரி எல்லாமே பண்ணிக்கலாம்.
ம்.
லைனேஜ் முறைங்கிறது நான் பண்ணுறது கிடையாதுங்க சார்.
இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரதர், நீங்க வந்து திரு ஜீவானந்தம் அவர்கள்ட்ட வந்து குஞ்சுகள் வாங்கி விற்பனை பண்ணிட்டு இருக்கிறதா சொன்னீங்க. கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேட்ச் நீங்க எடுத்துட்டதாகவும் சொன்னீங்க.
ம்,
இப்போ எத்தனை நாள் குஞ்சா வாங்குறீங்க, என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்க, எத்தனை நாட்கள் வளர்த்துறீங்க, அதுக்கப்புறம் எப்ப விற்பனைக்கு கொண்டு வரீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, விரிவா சொல்லுங்க.
சரிங்க சார். நம்ம ஜீவானங்கிட்ட வந்து 1 டே 6 எடுக்கிறோம்.
ஓகே.
அவர் BuyBack பண்ணிக்கிறதா சொல்லிட்டுருக்கிறாரு. நம்ம 1 டே 6 எடுத்துகிட்டு வந்து ஒரு குஞ்சு வந்து 130 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வரோம்.
ம்.
ஒரு 6 வந்து 130 ரூபா அமௌண்ட் போட்டு நாங்கள் எடுத்துகிட்டு வந்துடுறோம்.
சரிங்க. ம்
அவர்கிட்ட நாங்கள் 200 6 ஃபஸ்ட்டு பேட்சுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா 200 6 எடுப்பேன்.
ம். சரிங்க.
ஒவ்வொரு பேட்சுக்கு வந்து 200 6 தான் நான் எடுப்பேன்.
ஓகே.
100 எடுப்பாங்க, 150 எடுக்கலாம், 200 எடுக்கலாம்.
ம்
எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கிறது 200 6. ஏன்னா நம்மளோட ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி தான், நம்மளோட பண்ணைக்கு தகுந்த மாதிரியும் பிளேஸுக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்துக்கிறது.
ம். ஓகே.
ஒரு சில சின்ன பண்ணையா சின்ன பிளேஸாக இருக்குதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி 6 நம்ம ஒரு 100 6 150 6 எடுத்துக்கலாம்.
ம்.
நான் வந்து 200 6 எடுக்கிறேன் அப்படின்னா ஒரு 6 வந்து 130 ரூபா ரேட்டுக்கு எடுத்துக்கிறேன்.
ஓகே.
அது வந்து நம்ம 6 மாதத்துலேருந்து 7 மாதத்து வரையிலும் நம்ம வளர்த்துறோம்.
வளர்த்துறோம்.
அது 2 கிலோ டு 2.5 கிலோ வெயிட் வரும்.
ஓகே.
2 கிலோ வருது அப்படின்னாவே நம்ம கூப்பிட்டு சொல்லிடுவோம் அண்ணங்கிட்ட, நான் இந்த மாதிரி 2 கிலோ ரேஞ்சுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னோமா, சரி அவர் வந்து ஒரு 20 நாள் 30 நாள் டைமுக்குள்ளே அவர் வந்து ஒரு 2.5 கிலோ வரத்துக்குள்ளே அவர் வந்து எடுத்துக்குவார்.
ம் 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 ம்
அது வரையிலும் உள்ள இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோழி வந்து 2 கிலோ வெயிட் வரத்துக்கு வந்து 8 கிலோ தீவனம் சாப்பிடும்.
ம் ம்
ஆவரேஜாக 8 கிலோ தீவனம் சாப்பிட்றோம்.
ம்
அதுக்கு வந்து 8 கிலோ தீவனம் சாப்பிடுது அப்படின்னாக்கா அதுக்கு செலவினம் பார்த்தீங்கன்னா 400 ரூபா செலவாகும். 6 எடுக்கிறது 130 ரூபா 6, தீவனம், மருந்து, ஆள்கூலி, டோட்டல் பராமரிப்பு, டிரான்ஸ்போர்ட்டு எல்லாமே கழித்து 400 ரூபா செலவாயிடும்.
ம். மருந்து, ஆள் கூலி எல்லாமே சேர்த்து. ம் ம்
மீதி 400 ரூபா நம்மளுக்கு லாபகரமாக தான் இருக்கும் ஒரு கோழிக்கு.
ம் ம்.
இதே நம்ம 200 கோழிங்க இருக்கும்போது நம்ம அப்படியே கால்குலேஷன் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஆமாம், கண்டிப்பாக
இப்போ இது ஒரு லாபகரமான தொழிலா இருக்குது. ஒரு நாள் குஞ்சா எடுத்து ஒரு 7-8 மாசங்கள் வளர்த்து அதுக்கப்புறம் விற்பனை பண்றீங்க.
விற்பனை பண்ணிடுறோம்.
இந்த BuyBack சிஸ்டங்கிறத பத்தி உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது? எப்ப இருந்து இந்த BuyBack சிஸ்டத்தை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் அண்ணனை வந்து யூடியூப்பில் தான் பார்த்தேன்.
ஓகேங்க.
யூடியூப் வழியாக தான் நான் ஏற்கனவே 5 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் யூடியூப் போட்டிருந்தாரு.
ஓகே.
அது மூலியமாக தான் எனக்கு தெரியும். நான் கால் பண்ணி கேட்டேன், என்னங்கண்ணா பெருவடை தான் பண்ணுறீங்களா?
சரிங்க. ம்.
கன்ஃபார்மாக உங்களுக்கு பெருவடை தான், எனக்கு பெருவடை தான் என் விருப்பம். அதுதான் ஒரு 6 மாதம் 7 மாதத்துக்குள்ளே 2-2.5 கிலோ ரீச் ஆகும், 3 கிலோ கூட ரீச் ஆகும்.
ம். ம். ம்.
அதனால் நான் அந்த சிஸ்டத்துக்கு போனேன். ஏன்னா மீட்டுக்காக வளர்த்துறங்கிறப்ப நான் வந்து சிறுவடையோ இல்லை மற்றதையோ நான் பண்ண முடியாது.
ம்.
பெருவடை தான் எனக்கு பெஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
அதுதான் கமர்ஷியலாக நம்ம பண்ணுறதுக்கும் மீட்டுக்காக கொடுக்கறதுக்கும் அதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்மளுக்கும் லாபகரமாக அது போயிட்டு இருக்குது.
ம்.
நான் இது வரைக்கும் அந்த 5 வருஷத்துலேயே வந்து எனக்கு இது வரைக்கும் காடை வளர்த்திருக்கிறேன், கிராஸ் வளர்த்திருக்கிறேன்.
ம்.
எனக்கு பெருவடை தான் பக்காவாக எனக்கு செட் ஆகிருக்குது.
செட் ஆயிருக்குது.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க பிரதர், இப்போ உங்க பண்ணை பத்தி நம்ம பேசுவோம். அதாவது வந்து எத்தனை ஏக்கர் பரப்பளவுல உங்க பண்ணை வச்சிருக்கீங்க, எவ்வளவு ஷெட் அமைச்சிருக்கீங்க, அதே மாதிரி எத்தனை கோழிகள் இப்போ கைவசம் இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆ ஆ ம் பார்த்தீங்கன்னா இது ஒரு 3 ஏக்கராவில் இருக்குது இந்த லேண்டு.
சரிங்க. ஓகே.
இந்த லேண்ட்லேயே வந்து நான் 4 பேஜாக பிரிச்சிருக்கிறேன். இன்னும் 2 பேஜாக பிரிக்க போகிறேன்.
சரிங்க. ம்.
அதாவது அது வந்து அரை ஏக்கராவுக்கு ஒரு பேஜ்.
ம்.
அந்த கால்குலேஷனில் நான் 6 பேஜாக பண்ணலான்ட்டு இருக்கிறேன் 3 ஏக்கராவில்.
ம். ம்.
அதில் இப்போ 4 பேஜ் பண்ணிட்டேன். இன்னும் 2 பேஜுக்கான இடம் ஒதுக்கி வச்சிருக்கிறேன்.
ம். ம்.
இது இவர் இன்னும் அந்த மாதிரி BuyBack முறையில் எடுத்துக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. நான் 4 பேஜ் மட்டும்தான் என்னால் வளர்த்தி கொடுக்க முடியிட்டு இருந்துச்சு.
ம்.
இன்னும் 2 பேஜ் நான் வளர்த்த போகிறேன்.
எக்ஸ்ட்ரா பண்ணலான்ட்டு இருக்கீங்க.
எக்ஸ்ட்ரா பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கிறேன்.
சரிங்க.
அதுக்கான முயற்சி நான் எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
எடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா செட்டு வந்து பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா நாட்டுக்கோழி பென்சிங் போட்டு டைமண்ட் பென்சிங் போட்டு நான் பக்காவாக கவர் பண்ணி தான் நான் பண்ண போகிறேன்.
ம். ம். ம்.
பேஜ் பேஜ் வந்து ஒன்றுக்கு ஒன்று பார்த்துக்காத அளவுக்கு நம்ம தனித்தனியாக தான் பண்ண போகிறோம்.
ம். ம்.
தோப்புக்குள்ளே தான் இது அமைஞ்சிருக்கு. தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, இது எலுமிச்சந்தோப்பு, அந்த மாதிரி தோப்புக்குள்ளே தான் நான் வச்சிருக்கிறேன்.
ம். ஓகே, ஓகே. நிறைய மரங்கள் நிழல் இருக்கு இல்லைங்களா?
மரங்கள் நிழல் இருக்கும்போது நம்மளுக்கு வெயிலுக்கோ மற்றதுக்கோ சேஃப்டிக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
நிழல் அதுக்கு மெயின். அப்போ தான் அது வந்து கோழிங்க பிரிஞ்சு மேயும், சண்டை போடாது.
ம். ஓகே.
பண்ணைக்குள்ளே வந்து நைட் டைமில் மட்டும் வர மாதிரி நாம பார்த்துக்கணும்.
மெயினா நான் கேட்கறது அதான், நீங்க வந்து ஆழ்குள முறையில ஷெட்டுக்குள்ள மட்டுமே வச்சு கோழி வளர்த்துறீங்களா இல்ல மேய்ச்சல் முறையில வளர்த்துறீங்களா?
கிடையவே கிடையாது. இதை வந்து அப்படி வளர்த்த முடியாது, சண்டை போட்டுக்கும், முடி இருக்காது.
சரிங்க. சரிங்க.
சேல்ஸுக்கு வந்து அவரையும் எடுத்துகிட்டு போக முடியாது.
ம்.
அது இந்த கோழியை பொறுத்தவரையிலும் பெருவடையை வந்து வால் முடி மற்ற அந்த சேப்பு வந்து நல்லா இருந்தால் மட்டும்தான் அவரும் சேல்ஸ் பண்ண முடியும்.
ஒரு ஃபுல் ஃபினிஷிங்கா இருக்கணும்.
ஃபுல் ஃபினிஷிங்காக இருக்கணும்னா தோப்புக்குள்ளே வளர்த்தி தான் ஆகணும்.
ஓகே.
அந்த தோப்பை நம்ம அமைச்சு பென்சிங் போட்டு கொட்டைக்கே வந்து பெருசு சின்னதெல்லாம் பெருசு இது ஒரு மேட்டரே கிடையாது.
ம். ஓகே.
அது வந்து சேஃப்டிக்கு மட்டும்தான் கொட்டைக்கை. எதுக்குன்னா நைட்டில் வந்து மழையோ இல்லை மற்றது சேஃப்டிக்கு அவசரம் நைட்டில் பண்ணுறதுக்கு தான் கொட்டைக்கை.
ம். ம்.
அது வந்து ஒரு 20 அடிக்கும் போடலாம், 30 நம்மளுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம்.
ம். ஓகே. ஓகே.
செட்டுங்கிறது ஒரு மேட்டர் கிடையாது. ஆனால் பென்சிங் போட்டு அதில் உள்ள மரங்களை வளர்த்தணும்.
ஓ. ஓகே.
இதான்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. இப்போ ஒரு நாள் குஞ்சா நீங்க வாங்குறீங்க இல்லையா, அதை வந்து எடுத்து வளர்த்தி சேர்த்துறது வந்து நிறைய ரிஸ்க் இருக்கு.
ம்
இந்த ப்ரூடிங் அமைப்பெல்லாம் போடணும்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
அது வந்து உங்களுக்கு ரிஸ்கா தெரியலையா? என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க?
இதுதான் நான் சொன்னல அனுபவம்.
ஓகே.
அது எப்படியாப்பட்ட அனுபவம்னா, நான் காடை 15,000 காடை நான் வளர்த்திட்டு இருந்தேன்.
ம்.
அப்போ வந்து புருடிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 புருடிங், ஒரு 30 புருடிங் நைட்டு பகல் அப்படியே டே நைட் நான் 15 நாளைக்கு தூங்காமல் கூட பார்த்துருக்கிறேன்.
ஓகேங்க.
அதை கம்பேர் பண்ணும்போது எனக்கு இது பெரிய விஷயமாவே தெரியல.
சரி.
இது வந்து மெனக்கெட்டு பொழப்பு கட்டிட்டு பார்க்கணுங்கிறலாம் அவசியம்லாம் இல்லை.
இது வந்து ஒரு 15 நாள் 20 நாள் புருடிங்குள்ளே வச்சிட்டோம்னா அது கவர் ஆகிக்கும்.
ம்.
அந்த தொழில்நுட்பம் நமக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா, இந்த ஃபீல்டு இருந்தால் ஒரு அனுபவமாக தெரிஞ்சிருந்துச்சுன்னா நம்ம பண்ணிடலாம், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடலாம், எந்த மாற்றமும் இல்லை.
ம். ஓகே. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குஞ்சுகள் வளர்த்து இதை வந்து கோழியை உருவாக்கி நீங்க மீட்டுக்கு கறிக்காக தேவைக்காக உற்பத்தி பண்ணி வித்துட்டு இருக்கீங்க.
ம் ம்
இதை வந்து நீங்க முழு நேர தொழிலா செய்யறீங்களா இல்ல வந்து ஒரு பார்ட் டைம் பிசினஸா பண்ணிட்டு இருக்கீங்களா?
இது முழு நேரமாக தான் பண்ணிட்டு இருக்கேன்.
முழு நேர தொழிலா பண்றீங்க.
ஆமாம் ஆமாம், பார்ட் டைமாக பண்ண முடியாது. ஆள் இருக்கிறாங்க, கூட சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்கிறாங்கன்னா நம்ம பார்ட் டைம் கூட பண்ணலாம், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஓகே ஓகே ஓகே.
இது பேஜ் முறைங்கிறதுனால கண்டிப்பாக டேட்டு போட்டு மெடிசன் கொடுக்கணும், தீவனம் போடணும், தண்ணி வைக்கணும்.
ம். ஓகே. ம்.
ஆனால் பெரிய அளவுக்கு வேலை இல்லை.
ம்.
வேலை தெரிஞ்சவங்களுக்கு இது பெரிய வேலையே தெரியாது, வேலை தெரியாதவங்களுக்கு அது வந்து பெரிய விஷயமா தெரியும்.
சரிங்க. ஓகே.
விஷயம் அதுதான்.
ஓகேங்க. இப்போ இந்த திரு ஜீவானந்தம் அவர்கள்ட்ட வந்து குஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ம்
2-3 பேட்ச் எடுத்துட்டீங்க, கிட்டத்தட்ட 4-5 பேட்ச் நீங்க வளர்த்திட்டீங்க இல்லைங்களா?
4 பேஜ். ஆமாம் ஆமாம்.
ஒவ்வொரு முறை வந்து சிறப்பான முறையில குஞ்சுகள் கிடைக்குதா? அந்த குஞ்சுகளோட தரம் எப்படி இருக்கு? அதை வந்து ஒரு உண்மைத்தன்மையை அப்படியே சொல்லுங்களேன்.
இல்லை உண்மையாகவே சொல்லணும்னா ஜீவாண்ணா வந்து எனக்கு கடவுள் பிரசாதம் மாதிரி. அது எப்படின்னா எனக்கு அந்த அளவுக்கு சொல்ல முடியல, ஏன்னா அந்த அளவுக்கு கிளியராக கொடுக்குறாரு 6.
சரி. ஓகே.
அதே மாதிரி கிளியராக எடுத்துக்கிறாரு.
ம்.
6 வந்து பார்த்தீங்கன்னா 130 ரூபானா அந்த டேட் இந்த டேட்னா அந்த டேட்டில் கொடுத்துட்றாரு.
ம்.
ஒரு 2 நாள் முன்ன பின்ன கொடுப்பாரு. ஏன்னா 6 வந்து பொறிக்கிற தன்மை வந்து எப்போ பொறிக்குது அப்படிங்கிற டைம் கரெக்டாக சொல்ல முடியாது, முட்டையிலேருந்து வெளியில் வர்றது.
ம். ம்.
அதனால அந்த 2 நாள் 3 நாள் முன்ன பின்ன சொல்லுவார்.
ம்.
இல்லை நம்ம 200 6 கேட்டோம்னா 150 கொடுப்பாரு, 200 கொடுப்பாரு.
ம்.
அது முன்ன பின்ன கொஞ்சம் வேரியேஷன் இருக்கும்.
ஓகே.
மற்றபடி 6 கிளாரிட்டி ஒரிஜினல் தான், பெருவடை தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
பெருவடை தான் வந்து கறிக்காக உற்பத்தி பண்ணக்கூடியது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், கறிக்காக ஒரு ஆமாம் ஆமாம்.
இதுக்கு முன்னாடியே வந்து திரு ஜீவானந்தம் நம்ம சேனல்ல வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடுமலைப்பேட்டை சேர்ந்த ஆனந்த் அப்படிங்கிற அவரோட பண்ணை, அவரையும் வந்து பைபேக்ல தான் எடுத்திருந்தாரு.
ம்
அதையும் நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். இப்போ வந்து உங்களையும் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இது மாதிரி வந்து இன்னும் வந்து BuyBack சிஸ்டத்துல அவர் யாரெல்லாம் பண்றாரோ அவங்ககிட்ட எல்லாமே நம்ம இன்டர்வியூ பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனாலதான் இந்த உண்மைத்தன்மை, குவாலிட்டி அதை பத்தி எல்லாம் பேசுறோம். திரு ஜீவா அவர்களை பத்தி வந்து நிறைய வந்து யூடியூப்ல வந்து நான் கமெண்ட்ஸ் எல்லாம் பாக்குறது என்னன்னா கொஞ்சம் எதிர்மறையான கருத்துக்கள் பாக்குறேன்.
வரதாங்க சார் செய்யும்.
ஆமா.
ஏன்னா கோழி வளர்ப்புல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபெயிலியர் ஆகி போய்க்கிறவங்க இருக்கிறாங்க.
ஓகே. ம்.
சந்தேகத்திலேயே இருக்கிறவங்க. இப்போ நான்லாம் நிறையா அனுபவப்பட்டு தான் வந்திருக்கிறேன் இந்த ஃபீல்டுக்கு.
ஓகே. ஓகே.
ஒருத்தங்களை ஒருத்தங்க நம்ப முடியாம, அது ஏன்னா எல்லாரும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடாது.
ம்.
ஜீவானந்தம் வந்து எனக்கு கரெக்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாரு.
ஓகே.
ஒரு சிலர் ஏமாத்துறவங்க இருக்கிறாங்க, ஆனால் இவரு கரெக்டாக எனக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு.
ஓகே. ஓகே. இப்போ கடைசியா உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி. இப்போ வந்து BuyBack சிஸ்டத்துல நீங்க கோழிகளை வாங்கியிருக்கீங்க, வளர்த்திட்டீங்க, விற்பனையும் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
ஒருவேளை அந்த பைபேக்கை திடீர்னு அவர் ஸ்டாப் பண்ணிட்டாரு, அவர் உங்ககிட்ட இருந்து வந்து குஞ்சுகளை கோழிகளை வந்து திருப்பி ரிட்டர்ன் எடுத்துக்கல அப்படின்னா என்ன பண்ண போறீங்க? எப்படி அளிப்பீங்க?
எனக்கு இது பெரிய விஷயமா இது தெரியல. ஏன்னா இது பெருவடை சிஸ்டம், எங்கே மார்க்கெட்டிங்னாலும் பண்ணிடலாம்.
சரி. சரிங்க. ஓகே.
அதனால இதுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
ஓகே.
இது சந்தை முறையிலும் கொண்டு போய் விற்றுக்கலாம், தாபாவுக்கு அந்த மாதிரி எந்த ஹோட்டலுக்கு வேணாலும் கொண்டு போய் கொடுத்துக்கலாம்.
சரி. ஓகே.
அதனால இது பெரிய விஷயமே எனக்கு தெரியல. மற்றதுனா நம்ம பயந்துக்கலாம்.
Okay brother. Okay brother, ரொம்ப அருமையா சொன்னீங்க. உங்களோட அனுபவம் பேசுது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்
அதே மாதிரி வந்து உங்க பண்ணையை பத்தின ஒரு தனி விளாக் வந்து நம்ம கட்டாயமா பார்ப்போம், இன்னொரு வீடியோல பார்ப்போம். ரொம்ப நன்றி பிரதர்.
கண்டிப்பாங்க சார். ரொம்ப நன்றி.
இவ்வளோ கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் மணி வந்து உங்களுக்கு உண்டான கொஷினுக்கு உண்டான பதில் வந்து சொல்லியிருப்பாரு. நம்ம என்ன பண்ணுறங்கிறத வந்து நான் சொல்றது இல்லாமல் நம்மக்கிட்ட சிக்கை எடுத்து BuyBack முறையில் பண்ண மணி வந்து சொல்லியிருக்காரு. குவாலிட்டியிலேருந்து கோழி டெலிவரியிலேருந்து குவாலிட்டி எப்படி பண்ணுறோம், எப்படி வந்து நம்ம அந்த மருந்துலாம் வந்து ஆலோசனை தரோம், தீவன ஆலோசனை என்ன தரோம், எல்லாமே வந்து மணி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இதுக்கு மேலேயும் நம்ம தொடர்ந்து BuyBack பண்ண தான் போகிறோம்.
ம்.
நம்ம டார்கெட் இந்த இயரில் வந்து பார்த்தீங்கன்னா 10 பேரை நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். அந்த 10 பேர்த்துல மணி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆள்.
ஓகே.
இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது வந்து ஆனந்த்.
ம்.
ஆனால் அவர் வந்து ஃபர்ஸ்ட்டு டெலிவரி தந்துட்டாரு.
ம்.
ஸோ வந்து ரெண்டாவதாக வந்து மணிக்கிட்ட இருந்து நம்ம எடுக்கிறோம்.
ஓகே.
ஸோ இதனால வந்து இதுக்கு பின்னாடி வந்து ஒன்று 8 பேர் இருக்காங்க.
ம்.
ஒவ்வொரு விழா ஒவ்வொரு பைபேக்கும் வந்து நாம் தான் வீடியோ போட போகிறோம்.
ஓகே.
உங்களுக்கு தேவையான பதில் வந்து நான் சொல்றதை விட என்கிட்ட கோழி குஞ்சு வாங்கினவங்க BuyBack என்கிட்ட தரவங்க அவங்க சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அதுலேருந்து நீங்கள் ஃபீட்பேக் எடுத்துக்கலாம்.
ஓகே.
என்னதான் இருந்தாலும் நானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், போர் அடிச்சிடும்.
ம்.
ஏன்னா அவங்க சொன்னாங்கன்னா ஒன்றும் பெட்டராக இருக்கும். அப்படியே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் என்னுடைய ஃபார்முக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி என் கோழிங்களை பார்த்தோ நீங்கள் வந்து சிக்ஸ் ஆர்டர் பண்ணிக்கோங்க.
ஓகே. ம். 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 ம்.
என்கிட்ட இப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலிவரி கொஞ்சம் லேட்டாக தான் ஆகுது.
ம்.
ஸோ அதை வந்து நான் வந்து 1 or 2 மந்த்தில் வந்து கண்ட்ரோல் கொண்டாந்துருவேன்.
ம்.
எவ்வளோ சீக்கிரமாக கொண்டாட முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக கொண்டாந்து டெலிவரி பண்ணதுக்கு பார்க்குறேன்.
ம். ஓகே பிரதர், இப்போ வந்து என் தரப்புலேருந்து ஒரு கருத்து உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து ஃபோனுக்கு வந்து சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படிங்கிறாங்க.
சொல்லுங்க ஜி.
நீங்கள் தனிப்பட்ட முறையில் அதுக்குன்னு ஒரு ஆட்களை நியமிச்சு எல்லா ஃபோன் காலையும் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட மார்க்கெட்டிங் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ஜி, அதுக்கு உண்டான வேலைப்பாடு போன வீடியோலேயே சொல்லியிருந்தோம்.
ஆமாம்.
இப்போ வந்து ஒரு நியூ ஸ்டாஃபே நம்மகிட்ட கேட்டுருக்காங்க.
ஓகே.
அவங்களையும் நம்ம வந்து உள்ள இழுத்து போட்டுடலாம், விடுங்க.
சரிங்க பிரதர், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ அருமையா வந்து இந்த BuyBack சிஸ்டம் போய்கிட்டு இருக்கு. குஞ்சுகள் விற்பனையும் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
Thank you, thank you ji, thank you ji, thank you
வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். எதிர்கால கனவுகள்ங்கிறது என்னவா இருக்குது?
ji. இந்த my form ஃபேக்ட்ரிங்கிறத வந்து பெரிய ஒரு கார்பரேட் நிறுவனமாக கொண்டு போவோம். நம்மளுக்கு கீழே இருக்க அந்த 10 ஃபார்மரையும் வந்து ஒரு நல்ல லெவலுக்கு கொண்டாந்து இது ஒரு டீம் ஒர்க்காக பண்ணணும், ஒரு கம்பெனி லெவலில் கொண்டு போகணும் என்னுடைய கனவு.
ஓகே. ஓகே.
இதுலேயே வந்து ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா my farm factory chicken ஸ்டாலாகவும் வரும், நாட்டுக்கோழி பியூர் நாட்டுக்கோழி சிக்கன் ஸ்டாலாகவும் வரும். நாட்டுக்கோழி சார்ந்த எல்லா தொழிலும் பண்ணணும். எனக்கு என் கூட இருக்கிறவங்கள கை கூட்டி கூட்டிகிட்டு போவாங்க என்னோட ஆசை.
ஓகே.
மேலும் வருவோங்கிற நம்பிக்கை.
ஓகே. உங்களோட ஆசைகள் மற்றும் உங்களோட கனவுகளை எங்கிட்ட பகிர்ந்துகிட்டு இருக்கு ரொம்ப நன்றிங்க. உங்களோட கனவுகளை வெற்றி பெறணும், உங்க கனவுகளை வந்து நீங்க எட்டி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
Thank you, thank you ji.